ஓகேங்க சார். ஸோ என்னோட நான் எதுக்கு இதுக்கு ஜாயின் பண்ணேன்னா, என்னோட பர்சனல் அனுபவம். நான் ஒரு 30 செகண்ட்ஸ் எடுத்துக்கிறேங்க. ஸோ ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா, மேரேஜ் அப்போ கரெக்டாக எனக்கு வயிற்றுல ஒரு வலி, அதாவது இந்த ஒட்டுக்குடல்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு வலிங்க.
ம்.
I spend around ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ணி சென்னையில் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டோம். I think around ஒரு 6 டாக்டர்ஸ் பார்த்தோம், எதுவுமே இல்லை. ஸோ இந்த ரிப்போர்ட் ஒரு நாள் வந்து என் கூட இருக்கிற ஒரு, நான் I am IT professional. So கூட இருக்கிறவர் வந்து இந்த கம்பம் அகாடமி நினைக்கிறேன், அதில் படிச்சுட்டு வந்தார்.
ம்.
ஸோ அவர் வந்து எனக்கு ஃப்ரீயாக என்ன சொன்னார்னா, கொஞ்சம் நான் அந்த tamil மருத்துவத்தை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ணிருப்பேன். அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது நான் ட்ரீட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கன்னாரு. I think I took around 3 weeks. எனக்கு தெரிஞ்சு 3 வீக்ஸ் அப்படி தான் இருந்துச்சு. இன்ன வரைக்கும் என்னால் அதை நம்ப முடியல, அந்த பிரச்சனை இது வரைக்கும் வரலன்ட்டு. ஸோ அதுதான் எனக்கு வந்து ரொம்ப பெரிய நம்பிக்கை கொடுத்தது. ஸோ இந்த மாதிரி தனியாக யாரும் கிளாஸ் எடுக்கல, ரொம்ப பெரிய கம்பம் அகாடமியில் போய் ஜாயின் பண்ணணும், டிப்ளமோ பண்ணணும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதை நான் இப்போ தேடிக்கிட்டே இருந்தேன்.
ம்.
மேபி கரெக்டாக இந்த டைமில் வந்திருக்கு. ஸோ பர்சனலாகவும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது அம்மாவுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ ஜாயின் பண்ணால் நான் அதை அவர்கிட்ட கூட சொன்னேன், இந்த மாதிரி அவரும் பார்த்துட்டு ஓகே, ஒன்றா அகாடமியில் சேர்ந்து தான் படிக்கணும், இந்த மாதிரி யாரும் அதிகமாக பண்ணுறதில்ல. பட் நான் எல்லா வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். ஏன்னா நான் ஓப்பனாக பேசணும்னு நினைக்கிறேன் அதனால.
ம்.
ஏன்னா நிறைய ஸ்கேமர்ஸ் நிறைய இருக்காங்க இதை வச்சுட்டு பண்ணுறது எல்லாமே.
ம்.
ஸோ அவர்கிட்ட வெரிஃபை பண்ணிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். இதுலேயே நான் அந்த சர்டிஃபிகேட்டோட தான் ஜாயின் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட் நாளே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு எல்லாமே, ஏன்னா ரொம்ப ஆர்வமாக இருந்தேன்.
ம்.
ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறது பிரச்சனையே நிறைய இருக்குது. ஸோ வீட்டுக்கு ஒரு மருத்துவங்கிறது நான் ரொம்ப நாளாக ஆசைப்படுறது. அவர் சார் இன்னொருத்தர் கூட சொன்னார்.
ம்.
ஸோ ஃப்யூச்சர் என்ன சொல்கிறது, இப்போ மாத்திரையினால் பாதிக்கப்பட்டவர்கள் நானும் ஒருத்தன் வச்சுக்கோங்களேன். ஒரு டெஸ்ட்டு எல்லாமே வந்து நிறைய பாதிச்சிருக்கு. ஸோ நான் இதில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் ப்ராக்டிஸ் பண்ணலை 3 டேஸ் நான், ஏன்னா எனக்கு மார்னிங் 6:30 தான் ஷிஃப்ட்டுங்க ஆக்சுவலாக நான் ஒர்க் பண்ணுறது. ஸோ அதனால் பண்ண முடியல. கண்டிப்பாக பண்ணணும். எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான். ஸோ இதில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பண்ணக்கூடாது? ஏன்னா எனக்கு வேண்டப்பட்டவங்க இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு மட்டும் எந்த பாயிண்ட்ஸ் வந்து இது பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வந்து சளி இதெல்லாம் இருக்குங்க,
ம்.
கண்டினியூஸ் இருமல் இருக்கு. பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் பயம், ஏன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் எதுவும் பண்ணலை. சரி, எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கேட்டுடலாம். அண்டு இது வந்து ஒரு ஐ ஓப்பனர் எனக்கு. ஸோ மேபி நான் கடற்கரை ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன் உங்களை பேச விடாம.
ம்.
ஏன்னா என்ன பர்சனல் அனுபவத்தில் நான் வந்து இன்ன வரைக்கும் அந்த வழியை நான் திரும்ப வரல. ஒரு 3 வாரம் எனக்கு அது, ஏன்னா இனிஷியலாக எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்கும், நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். என்னடா ஒரு விரல்ல ஒரு கால் நகத்துல ஒரு சின்ன சின்ன ஊசியை குத்துறாங்க, இது எப்படி நல்லாகும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு.
நான் ஒரு வருஷம் வெயிட் பண்ணேன். இதுக்கப்புறம் வரும், அப்ப பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் அப்ப சொல்லலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுல முழுமையா நம்பிக்கை வந்தது. அவர் பேர் சுந்தர். நான் அவருக்கு கண்டிப்பா அந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. இதுவும் அவர் வந்து நீங்க படிங்க, வீட்டுக்கு கண்டிப்பா ஒருத்தர் வேணும். அவருக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ, இப்போ நான் பேசுனாலும் சொல்றேன், அவர் ஆக்சிடென்ட் ஆனப்போ மாத்திரை எதுவும் எடுக்கல, ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் மாத்திரை எடுக்காம acupuncture வழியிலேயே அவர் ரெடியாகி வந்தார். ஸோ அதெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இதாக இருந்தது. அடுத்தது நீங்க பேசுறது உண்மையாலுமே அந்த காலையில போடுற அந்த பாடல் வந்து நான் விடாம கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பர்சனலாக நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அந்த டென்ஷன்லாம் குறைக்கிறதுக்கு அந்த ஒரு பாடல் மட்டும்தான் எனக்கு மன அமைதியை கொடுக்குதுங்க. என்னோட கொஸ்டின் அது மட்டும்தாங்க சார்.
எஸ், பிரெக்னன்சி லேடிஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லா பாயிண்ட்ஸும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சில புள்ளிகள் வந்து பிரசவத்துக்காக யூஸ் பண்ணுற புள்ளிகள், அது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும்.
ம்.
லைக் லாஸ்ட்டாக பிரசவ வலி வரல, சிசரின் பண்ணணும்னு சொல்கிறாங்க, இல்லை பனிக்குடம் உடஞ்சிருச்சு ஆனால் ஒன்றும் பிரசவ வலி வரல, இல்லை தலை திரும்பலன்னு சொல்லுவாங்க, குடல் சுத்திக்கிச்சின்னு சொல்லுவாங்க, நிறைய ரீசன் வச்சுருப்பாங்க சிசரின் பண்ணுறதுக்காக.
ம். ம். ஆமா.
ஓகேங்களா? ஏன்னா அந்த அந்த ஒரு வழிமுறையில் மட்டும்தான் அவங்களால வந்து எளிமையாக முடிக்க முடியும். கட் பண்ணோமா, குழந்தை வெளியே எடுத்தோமா, முடிஞ்சிடும்.
ம். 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 ஆமா, ஆமா.
ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு டாக்டர் அடுத்த ஒரு நாளைக்கு நிறைய சிசரின் வச்சிருப்பாங்க, ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம். ம். கரெக்ட்.
ஆனால் நேச்சுரல் பர்த்னு வரும்பொழுது அது அவங்களுக்கு டஃப். நேச்சுரல் பர்த் அப்படின்னா வலி வர்றதுக்காக வெயிட் பண்ணணும், வலி விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வரும்.
ம். கரெக்ட். ம். ம். ம்.
இது வந்து பொறுமையாக கூட பாட்டி இருந்தாங்கன்னா கூட பொறுமையாக இருப்பாங்க.
ம்.
டாக்டர்ஸ் வந்து அந்த அளவுக்கு பொறுமையாக இருக்க மாட்டாங்க.
பொறுமையா இருக்க மாட்டாங்க. கரெக்ட்.
ஸோ அதனால நேச்சுரல் பர்த்துக்கு பொறுத்த வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் நேச்சுரல் பர்த் இருக்குது, ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, சென்னையிலையும் இருக்குது, கேரளாவில் இருக்குது.
ம்.
But they charge more than 1 lakh தான் சார்ஜ் பண்ணுவாங்க நேச்சுரல் பர்த்னா.
ம்.
நேச்சுரல் பர்த்னா என்னன்னா ஒரு நாள் ஃபுல்லாக உங்களை வந்து கண்காணிப்பில் வச்சுப்பாங்க, வலி வர வர டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பல்ஸ் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அண்ட் எந்த வித உபகரணமும் இல்லாமல், எந்த மெடிசன்ஸும் இல்லாமல் அழகாக நேச்சுரல் பர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ லைக் இங்கே ப்ளூம் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது, லைக் வேளச்சேரியில்.
ம். சென்னை. ம்.
கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நேச்சுரலாக குழந்தை
ம்.
பெற்றுக்கணும் அப்படின்னா is I recommended. Because என்னுடைய 2 குழந்தைகளுமே நேச்சுரல் பர்த் தான்.
okay. ஓகே.
ஃபஸ்ட்டு பையன் வீட்லேயே பிறந்தார், ஓகேங்களா. அப்போ எங்கள் பாட்டி இருந்தாங்க, ஸோ வீட்லேயே தான் பிரசவம் நடந்துச்சு. ரெண்டாவது பையன் வந்து இப்போ தான் போன வருஷம் தான் பிறந்தார், ஓகேங்களா, ஆகஸ்ட். அது வந்து வீட்டில் கண்டிப்பாக நம்ம அலோ, எனக்கு பாட்டி இல்லை, ஸோ அதனால் வந்து வீட்டில் வந்து it's not it's restricted, வீட்டில் கண்டக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேச்சுரல் பர்த்துக்காக நம்ம ஹாஸ்பிட்டல் தான் போனோம்.
ம். ம். ஓகே.
இப்படி போயும் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக தான் பே பண்ணியிருக்கோம். அண்ட் எல்லா லைக் செக்கப் எல்லாமே பண்ணியிருக்கோம். பட் ஸ்கேன்லாம் எதுவுமே பண்ணல. லைக் நம்ம இயற்கையாக எப்படி இருப்போமோ அப்படி தான், மற்றபடி வேறு எந்த இதுவும் கிடையாது.
ம்.
அண்ட் எங்களுக்கே வந்து லாஸ்ட் என்ன தெரியுமா சொன்னாங்க, பனிக்குடம் உடஞ்சிருச்சு, 4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, சாரி 12 மணி நேரம் ஆயிடுச்சு, infection ஆயிரும், சிசேரியன் பண்ணணும். இத்தனைக்கும் நான் நேச்சுரல் பர்த்துக்கு போனாலும் எங்களுக்கும் சிசேரியன் தான் பண்ணணும்னு பயமுறுத்துனாங்க.
ம்.
இல்லைன்னா குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிரும், தாய்க்கு ஏதாச்சும் ஆயிரும், கண்டிப்பாக பயமுறுத்துவாங்க.
ம்.
ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரைக்கும் பயமுறுத்துறது பண்ண தான் செய்வாங்க.
பண்ண செய்வாங்க. ம்.
ஏன்னா அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஆனால் நம்மளுக்கு அந்த தெளிவு வேணும். தெளிவு எனக்கு இருந்துச்சு, ஒய்ஃப்க்கு இருந்துச்சு. கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
பனிக்குடம் உடைஞ்சாலும் எவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தோம். ஏன்னா நிறைய கேஸ் ஸ்டடிஸ் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
ஓகே அப்படின்ட்டு இருக்கும்போது நாங்கள் பொறுமையாக இருந்தோம். நாங்கள் வலி வர வரைக்கும் பொறுமையாக இருக்கணும் சார். வலி வர்றதுக்காக உபயோகப்படுத்த points LI4, LI4 point இருக்குல்ல, LI4 point, UB67 point, SP6 point, இதெல்லாம் வந்து பிரசவ வலி வர்றதுக்காகவும் சரி, சுகப்பிரசவம் அமையறதுக்காகவும் உபயோகப்படுத்தக்கூடிய பாயிண்ட்ஸ்.
okay.
ஓகே, அந்த கர்ப்பப்பை சுருங்குறதுக்கும் கர்ப்பப்பை வாய் விரிவடைவதற்கும் பயன்படுத்தக்கூடிய பாயிண்ட்ஸ், குழந்தை பிறக்கிறதுக்கு எளிமையாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்.
ஓகே. இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்.
இது வந்து எங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு சுகப்பிரசவத்துக்கு.
ம்.
ஓகேங்களா? நல்லபடியாக முடிஞ்சு. டாக்டர்ஸ் ரொம்ப வியப்பாக இருந்தாங்க, ஆச்சரியமா எப்படி இது பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவம் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பிரெக்னன்சி டைம்ல உபயோகப்படுத்தக்கூடாது.
ம்.
ஓகே, ஏன் அப்படின்னா சப்போஸ் எனி கேஸ் கர்ப்பம் ரொம்ப பலகீனமா இருந்துச்சு அப்படின்னா, ஓகேங்களா, கலையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ம். வாய்ப்பு இருந்தது.
பலகீனமா இருந்துச்சுன்னா, மற்றபடி எல்லாருக்கும் நடக்காது. அதனால வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது.
நடக்காது. ம்.
மற்றபடி ஒரு சில பாயிண்ட்ஸ் லைக் நான் P6 point சொன்னேன். ஓகேங்களா, அது வந்து இந்த கொமட்டல், வாந்தி அதுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய point P6 point, ST36 point காலில் இருக்கக்கூடிய பாயிண்ட், இதெல்லாம் பயன்படுத்தலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம். ம். சமயம்.
பட் முதல் 3 மாசத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது நல்லது அப்படின்னு சொல்லியிருப்போம் ஆக்சுவலாக.
நல்லது. ஓகே.
ஏன்னா அதுக்கு பதில் நீங்கள் ஃப்ராக்டல் therapy பயன்படுத்தலாம்.
ம்.
acupressure points இல்லை, ஃப்ராக்டல் therapy வந்து என்ன வேணால் பயன்படுத்தலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம். ஓகே. ஓகே.
ஓகே, ஃப்ராக்டல் therapy யில் ஒரு கோல்டு இருக்கு, ஓகே மிளகு வச்சு பேக் பண்ணுறது, இது ஒரு விஷயம்.
ம்.
இது எனர்ஜி இம்பேலன்ஸ் சரி செய்யறது, அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
acupressure பாயிண்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் நம்ம எச்சரிக்கை நம்ம பயன்படுத்தணும்.
பார்த்துக்கலாம்.
ஓகேங்களா, மற்றபடி இல்லை. மற்றபடி 7வது மாசத்துக்கு அப்புறம் நம்ம அதை பயன்படுத்தலாம். ஓகே, அதே மாதிரி K7 ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஓகே. ஓகே.
இது வந்து 4வது மாசத்துக்கு பிறகு அந்த K7 point மட்டும் பயன்படுத்தலாம்.
ம்.
K7 சொல்றது வந்து சாரி K7 இல்லை, K9 point.
ம். K9. Okay.
Okay, இது வந்து நம்முடைய பாரம்பரிய பிரச்சனைகள் நம்ம குழந்தைக்கு வராம இருக்கிறதுக்காக, ஜெனட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, தாய் மூலியமாக குழந்தைக்கு வராம இருக்கிறதுக்காக.
ம். ஓகே.
நார்மலாக இன்ஸ்டியூட்ல கொடுக்கும்போது சொல்லுவோம், லைக் குழந்தை கேனையனா பிறக்கக்கூடாது அப்படின்னா K9 use பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மள மாதிரி கேனையனா பிறக்கக்கூடாது அப்படின்னு, நம்முடைய கெட்ட விஷயங்கள் குழந்தைக்கு வரக்கூடாது அப்படின்னா நம்ம K9 point உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவோம்.
<laughs> அதான் கரெக்ட். ஆ. Okay.
ஜெனட்டிக்கல் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக, கர்ப்பப்பையுடைய சுவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக அதெல்லாம் பயன்படுத்தலாம்.
Okay.
ஸோ இதெல்லாம் நீங்கள் அட்வான்ஸ் செஷனில் படிப்பீங்க, எப்போ பயன்படுத்த எப்போ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
Okay.
மற்றபடி Fractal therapy உபயோகப்படுத்திக்கோங்க, அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Okay. Okay.
ஓகேங்களா? Sure, all the best, all the best.
Okay. Okay sir. Thank you. Thank you so much.
Thank you so much.
All the best. All the thank you.
நன்றி.